ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், சனாதன சித்தாந்தம், உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் ஆறு முதல் பத்து சதவீதம் பேர் இந்தியாவில் வாழ்கின்றார்கள். அதற்கு சவார்கர் தான் அந்தமான் சிறையில் இருந்தார்கள். அந்த வெள்ளையர் ஆட்சி நடைபெற்ற போது அவரை சிறையில் வைத்திருந்தார்கள். அவர் மூன்று முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, நான் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டேன், என்னை விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் ஊதியம் அறுபத்தேழு ரூபாய் என்று எண்ணுகின்றேன். அந்த நிதியை பெற்று பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய சாதனைகளை இந்தியா முழுவதும் பறைசாற்றுவேன் என்று சொல்லி அவ்வாறு செய்தவர். அவர் வழியில் வந்தவர், அவரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் இயக்கமானது. அதன் தொடர்ச்சி தான் நம்முடைய ஐயா ஆர் என் ரவி அவர்களும். ஆகவே அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், படித்தவர்கள், உயர் ஜாதியினர் பதினோரு பேர் தான் நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களை படுகொலை செய்தார்கள். துப்பாக்கியால் சுட்டு படுகொலை படுகொலை செய்தவர்கள் பதினோரு பேர். பதினோரு பேரும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ளவர்கள், உயர் ஜாதியினர், அனைவரும் படித்தவர்கள். மகாத்மா காந்தியை பொறுத்தளவில் மிகப்பெரிய தேசபக்தர் என்று சொல்வதை விட மிகப்பெரிய ராமர் பக்தர். கையில் பகவத்கீதை வைத்திருப்பார். பகவத்கீதை படி நடக்கின்றவர். பகவத்கீதை இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அருளுரை. எல்லா மக்களும் வாழ்கின்ற வழியை சொல்லுகின்ற அற்புதமான புனிதமான நூல் அந்த நூல், மாறுபட்ட கருத்தல்ல. அப்படிப்பட்ட ராம பக்தனையே சுட்டு கொன்னவர்கள் இப்போது கூட அதே சித்தாந்தத்தில் உள்ள பிரக்யா சிங் என்பவர் மாலேவ் ரெண்டாயிரத்தி எட்டு என்று எண்ணுகின்றேன், மாலேவ் குண்டுவெடிப்பு நடைபெற்றது. ஒரு டிஃபன் பாக்ஸில் பைக்கில் குண்டை வச்சு எட்டுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்கள். முதல் குற்றவாளி பிரக்யா சிங். அவர்களுக்கு முன் விடுதலை கொடுக்கப்பட்டு அதே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ளவர், மிகப்பெரிய படுகொலை செய்த குற்ற கொலை குற்றம் செய்தவர், இப்போது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டவர். அதன் அடிப்படையில் தண்டனை பெற்றவரை முன் விடுதலை செய்து மத்திய பிரதேசத்தில் போபாலில் அந்த அம்மாவை நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிட வைத்து அந்த அம்மா வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய தேச தந்தை கோட்சே என்று சொல்லுகிறார் அந்த அம்மா. அதே வழியில் தான் நம்முடைய ஆர் என் ரவி அவர்களும் அவ்வளோ பெரிய வார்த்தையை பயன்படுத்தவில்லை. நம்ம இந்தியாவே ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கத்தியின்றி ரத்தமின்றி அமைதி வழியில் உலகமே அவருடைய அமைதியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஐயா ஆர் என் ரவி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்போதும் மதிப்பதில்லை. இது மத சார்பற்ற நாடு என்று இருக்கின்றது. அவர் பொது வழியில் இதே போல மத சார்புள்ள நாடுதான் என்று பேசுகின்றார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வாறு மதிக்கிறார் என்று பாருங்கள்.
நமக்காக பாடுபட்டு எல்லோருக்காக இந்த சுதந்திரத்தை பெற்று தந்த தேசப்பிதா மகாத்மா காந்தியையே கொச்சப்படுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமே அதுதான். ஆகவே அதை அரசியலமைப்பு சட்டப்படி RN Ravi அவர்கள் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று நான் எண்ணுகின்றேன்.
அதாவது இந்த
இல்லை, நான் தானே சபாநாயகராக வந்த பிறகு தான் நேரலையில் இப்போ ஒளிபரப்பு ஆகிட்டு இருக்கு. அதில் யாருக்கும் உங்களுக்கு எந்த சந்தேகம் இல்லை. நீங்கள் தானே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா நேரலையில். அது படிப்படியாக இப்போது கேள்வி நேரம், அதனை தொடர்ந்து ஒவ்வொரு படிப்படியாக அது எப்படி செய்யணும்னு தெரியும். சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை தலைவர் என்ற முறையிலும் அங்கே கூடிய நிர்வாக அமைப்பிலும் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களுக்கு சென்று என்னென்ன வகையில் நேரலையில் ஒளிபரப்பலாம் என்று சொல்லி ஆய்வு செய்து அந்த அடிப்படையில் இப்போது நேரலையாக ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. நன்றி.